அளவிலா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும் அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் தோழியர்கள் மீதும் இன்னும் நல்லடியார் மீதும் இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வாருங்கள் வெற்றி பெறுவோம் என்ற தலைப்பின் கீழ் NLP என்று சொல்லக்கூடிய நியூரோ லிங்குஸ்டிக் புரோகிராமிங் என்ற மனோவியல் வாழ்க்கை முறை பயிற்சி வகுப்புகளை கடந்த வாரங்களாக உங்களிடம் பேசி வருகிறேன். அதனுடைய இன்னொரு பகுதியாக வெற்றி என்றால் என்ன, வெற்றிக்கான அடையாளங்கள் என்ன, வெற்றியை குறித்து மக்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை குறித்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். மிக முக்கியமான இந்த கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கி அதனை செயல்படுத்துமாறு நானும் என்னையும் இதில் உட்படுத்தி நானும் இதனை செயல்படுத்த வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அந்த வெற்றிக்கான அடையாளங்களில் இந்த வார பயிற்சியில் மிக முக்கியமாக மூன்று தலைப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா, வெற்றிக்கான அடையாளங்களாக இந்த NLP புரோகிராமில் சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் வெட்கத்தலங்களை பாதுகாத்து கொள்வது. மனிதனுடைய ஒழுக்க மாண்புகளிலே மிக மிக முக்கியமானது என்று சொல்கிறார்கள். அந்த வார்த்தையை கூட பாருங்கள், தமிழில் எவ்வளோ அழகாக வெட்கத்தலங்கள்னு போட்டிருக்காங்க. தலம் என்று எதனை சொல்வார்கள்? புனித இடங்களுக்கு சொல்வார்கள். ஆகவே புனிதமான இடங்களில் நீங்கள் எவ்வாறு உங்களுடைய முறைகளை அமைத்துக் கொள்கிறோ அதுபோல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை இந்த விஷயத்தில் அமைத்து கொள்ள வேண்டும் என்றுதான் அந்த அழகிய தமிழ் வார்த்தை சொல்லப்பட்டது. ஒருமுறை நபிகளார் இவர்கள் சொன்னார்கள், யார் தனது இரு தாடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் தனது இரு தொடைகளுக்கு மத்தியில் உள்ளதையும் பாதுகாக்கிறாரோ அவர் சொர்க்கம் செல்ல நான் பொறுப்பேற்கிறேன் என்று சொன்னார். ஆகவே இன்றைக்கு இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலும் சமூகங்களிலும் பெரும் பிரச்சனையாக இன்றைக்கு உள்ளது. இது இல்லாத காரணத்தினால் பலர் மனநோயாளிகளாக திரிகிறார்கள் இல்லையா?
ஆகவே இதனை திட்டமிட்டு இவர்கள் எப்படி செய்தார்கள் என்ற ஆராய்ச்சியில் ஈடுபட்ட போது நான் கண்ட ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இவையெல்லாம் பள்ளிக்கூடங்களிலே சொல்லித்தரப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மாரல் கிளாஸுங்கிற ஒரு வகுப்பே எடுத்துட்டாங்க. ஸ்கூல்லேருந்து மாரல் கிளாஸ் என்ற ஒரு வகுப்பே எடுத்துட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ திட்டமிடல் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துட்டாங்க. ரெண்டாவது மனிதனுக்கு மிக முக்கியமானது பிடிஇ என்று சொல்லக்கூடிய ஃபிசிக்கல் ட்ரைனிங் எஜுகேஷன், பிடி பீரியடே எடுத்துட்டாங்க. இது ரெண்டுமே மனிதனுக்கு முக்கியமானது. ஒரு ஒழுக்க மாண்புகளை சொல்லித்தரக்கூடிய ஒரு வகுப்பறையும் ஒரு அந்த செக்ஷனும் ப்ளஸ் வந்து பிடி செக்ஷனும் தினமும் இருக்க வேண்டும் இல்லையா? ஆனால் இது ரெண்டுத்தையும் தூக்கிட்டாங்க. இதனை எடுத்ததன் காரணமாக ஏற்பட்ட விளைவுகள் என்ன? மாணவர்கள் எல்லாம் முடங்கி போனார்கள். எதிலே முடங்கி போனார்கள்? தொலைக்காட்சியிலே, ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில், இது போன்ற தளங்களில் அவர்கள் மூழ்கி போனார்கள். அதன் காரணமாக பெரும் பெரும் பிரச்சனைகளை நாம் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிறோம். எல்லா தீமைகளையும் இன்றைக்கி ஓப்பன் பண்ணிட்டாங்க. எல்லா தீமைகளுடைய கேட்டை இன்னைக்கு ஓப்பன் மார்க்கெட் என்று சொல்கிறோமே, எல்லா தீமைகளையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்க. யார்? அரசாங்கமே ஓப்பன் பண்ணி. மது தீமைகளின் தாய் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் அரசாங்கம் என்ன சொல்கிறது? மது வருவாய்களின் தாய் என்று சொல்கிறது இல்லையா? 10 அடிக்கு ஒரு மதுக்கடை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. யார்? அரசாங்கமே ஓப்பன் பண்ணுகிறது. ஆபாசம் இன்றைக்கு மிக எளிதாக மக்களுக்கு கிடைக்கும், மிக எளிதாக கிடைக்கும். இதெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், அதுவும் தமிழ்நாட்டில் திங்க் பண்ணி பாருங்கள். மது வந்து ஒளிஞ்சு தான் குடிப்பாங்க இல்லையா? ஆனால் இன்றைக்கு என்ன ஆச்சு? இன்றைக்கி கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்தா கூட அக்கேஷ்னலாக மாப்பிள்ளை குடிச்சிக்கிட்டோங்க, ரெகுலராக குடிக்கக்கூடாதுன்று சொல்கிற அளவுக்கு குடும்பங்கள் ஆயிடுச்சு. சினிமா காட்சிகளில் நகைச்சுவை நடிகராக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும் அல்லது ஹீரோயினாக இருக்கட்டும், அவர்கள் மது குடிப்பது ஒரு சர்வசாதாரண விஷயம் என்பதை மக்களுக்கு மத்தியிலே திணிக்கிறார்கள். ஆபாசம் இன்றைக்கு மிக எளிதாக எல்லோருடைய கைகளிலும் கிடைக்கும். இன்றைக்கி பாருங்கள், சூது செய்தால் ஒரு காலகட்டத்தில் அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. சூதாடுறவங்க எங்கேயாவது மறைஞ்சு தான் ஆடுவாங்க. ஆனால் இன்றைக்கு சூதாட்டத்திற்கான கேம்ஸை வந்து தினமும் விளம்பரப்படுத்துகிறாங்க. சூதாடுங்கள், சூதாடுங்கள், சூதாடுங்கள் என்று. போதை, வட்டி, இந்த கேட்டெல்லாம் அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓப்பன் மார்க்கெட் என்று சொல்கிறோமே, இதனால் என்ன ஏற்படுகிறது? சமுதாயத்தில் கற்பழிப்பு, பாதுகாப்பின்மை, பெண்களுக்கு மத்தியிலே அச்சம், குழந்தைகளுக்கு மத்தியிலே அச்சம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு பெண்ணும் ஒரு கணவரும் மோட்டார் பைக்கில் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தாங்க. ஆனால் இந்தியாவில் வரும்போது அவங்களுடைய நிலைமை என்னாச்சு? அந்த பெண்ணை 8 பேர் சேர்ந்தவர்கள் கற்பழித்தார்கள். மிகப்பெரிய ஒரு விஷயமாக அது நடக்கப்பட்டது. ஆகவே வெட்கத்தலங்களை பாதுகாப்பது வெற்றிக்கான ஒரு அடையாளம், மிக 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 முக்கியமான ஒரு அடையாளம். திருக்குரானிலே ஒரு இறை தூதரை பற்றி சொல்லும்போது இந்த திருக்குரான் சொல்கிறது, லூத் என்கின்ற ஒரு இறை தூதரை பற்றி சொல்லும்போது இறைவன் சொல்கிறான், இறை தூதர் லூத்தை அவர்களுடைய மக்களுக்காக நாம் அனுப்பி வைத்தோம், அவர்களுடைய மக்களுக்காக அனுப்பி வைத்தோம். அவர் தம் மக்களை நோக்கி, உங்களுக்கு முன்னர் உலகத்தில் எவருமே செய்திராத மானக்கேடானது ஒரு காரியத்தை நீங்கள் செய்கின்றீர்கள் என்று அந்த மக்களுக்கு எச்சரித்தார். அத்தியாயம் 7 வசனம் 50. அவர் சொன்ன வார்த்தை என்ன? அந்த காலத்திலே அந்த மக்கள் செய்து கொண்டிருந்த அந்த விஷயம் என்ன? ஓரினச் சேர்க்கை. இன்றைக்கு gay, lesbian, living together, bisexual என்றெல்லாம் சொல்கிறோமே, அதனை குறித்து இறைவன் சொல்கிறான். அவர் மக்களை நோக்கி கேட்டார், இதற்கு முன்னர் உலகத்தில் எவருமே செய்திராத மானக்கேடாத ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீர்களா அப்படி என்று சொல்லி கேட்டார். அதைத்தானே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு வெட்கக்கேடான காரியத்தை வெட்கமில்லாமல் செய்கிற ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். பேரணி நடத்துகிறார்கள் மெரினா பீச்சிலே, அதுவும் தமிழ்நாட்டிலே சென்னையில். நினைச்சு பார்க்க முடியுதா? ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இது போன்ற ஒரு செயலை நாம் நினைத்து பார்க்க முடியுமா? ஆனால் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக செய்கிறார்கள். ஆகவே மனிதனுடைய வெற்றியிலே மிக முக்கியமானது தன்னுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொள்வது. ஆகவே இது மிக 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 முக்கியமானது. உளவியல்ல மிக வலியுறுத்தி சொல்லப்படுகிறது, யார் வெட்கத்தலங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். ஆகவே இரண்டாவதாக மானக்கேடான காரியங்களிலிருந்து விலகி இருப்பவர்கள் வெற்றியாளர்கள். மானக்கேடான காரியங்கள், மானக்கேடான காரியங்கள் என்பதை இந்த இறைவசனங்கள் என்ன சொல்கின்றன? இதிலே உள்ள இறைவசனங்கள், முதலாவதாக இறைவன் அல்லாதவைகளை இறைவனாக நினைத்து வணங்குவது மிக பெரும் பாவம், மானக்கேடான காரியம் என்று சொல்கிறது. இறைவனுக்கு இணை வைப்பதை, இறைவன் அல்லாதவைகளை, படைப்பினங்களை எல்லாம் படைத்தவனை விட்டுவிட்டு படைப்பினங்களை எல்லாம் கடவுளாக ஆக்குவது, இது மானக்கேடான காரியங்களில் முதன்மையான காரியம் என்று சொல்கிறது இறைவசனம். அடுத்ததாக சொல்கிறது, தாய் தந்தையரை அழகிய முறையில் நடத்தாதவன் மானக்கேடானவன். தாய் தந்தையரிடம் யார் சரியான முறையில் நடந்து கொள்ளவில்லையோ, அவர்களை கண்ணியப்படுத்தவில்லையோ, அவர்கள் மானக்கேடான செயலை செய்கிறார்கள் என்று சொல்கிறது. மூன்றாவது சொல்கிறது, வறுமைக்கு அஞ்சி உங்களுடைய குழந்தைகளை கொள்பவர்கள் மானக்கேடான செயல்களை செய்பவர்கள். வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொள்பவர்கள். அடுத்ததாக சொல்கிறது, ரகசியமாகவோ வெளிப்படையாகவோ உள்ள மானக்கேடான விஷயங்கள் எதற்கும் நீங்கள் நெருங்காதீர்கள், நெருங்காதீர்கள். விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று சொல்ல, விபச்சாரத்தின் பக்கம் கூட நெருங்காதீர்கள் என்று சொல்கிறது. ஆகவே இறை நம்பிக்கை கொண்டோர்களே, அடுத்ததாக சொல்கிறது, மது, சூதாட்டம், பலிபீடங்கள், குறிப்பார்க்கும் அம்புகள் ஆகியவை அருவருக்கத்தக்க சாத்தானிய செயல்களாகும். ஆகவே யார் இதிலிருந்து தவிர்த்துக் கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள், அவர்கள் வெற்றியாளர்கள்.
அத்தியாயம் 5 வசனம் 90. ஆகவே அடுத்ததாக தற்கொலை செய்து கொள்ளாதவர்கள் வெற்றியாளர்கள். தற்கொலை யார் செய்து கொள்கிறார்களோ அவர்கள் மானக்கேடான செயலில் ஈடுபவர்கள் என்று இறைவசனங்கள் சொல்கின்றன. ஆகவே இதுவும் வெற்றிக்கான அடையாளங்களில் மிக முக்கியமானது. ஒரு பத்திரிகை, ஒரு மிக பிரபலமான பத்திரிகை, அந்த பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா நடுப்பக்கத்தில் எப்போவுமே ஆபாசமான ஒரு புகைப்படம் இருக்கும். அந்த பத்திரிகையினுடைய ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வருவாராம், எப்போவாவது ஆஃபீஸ்க்கு வருவாராம். என்ன செய்திகள் போடப்பட்டிருக்குன்னு பார்த்துட்டு அவர் சொல்லுவாராம், என்ன ஒன்றுமே இல்லையே, ஆபாசங்கள் எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு சில ஆபாச செய்திகளை தூவி விட்டு இப்பொழுது நீங்கள் வெளியிடலாம் என்று சொல்லிவிட்டு போவாராம். ஆனால் மாதத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணுவாராம், அவர் எல்லா ஸ்டாஃபையும் வேனில் ஏற்றிக்கிட்டு புனித தலங்களுக்கு போவார். அப்பொழுது வெறும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும்தான் பேச வேண்டும், ஆன்மீக பாடல்கள் மட்டும்தான் ஒலிக்கப்பட வேண்டும், ஆன்மீக மந்திரங்கள் தான் ஓத வேண்டும் என்று சொல்வார். இது எப்படி முரணாக இருக்கிறது? ஒரு ஆன்மீக சிந்தனை கொண்டவரால் எப்படி ஆபாசமான ஒரு பத்திரிகை அல்லது ஆபாசமான செய்திகளை அவரால் போட முடியும்? அதே போல் ஒரு பிரபலமான நடிகர் குளிர்காலம் வந்தால் மிகவும் எளிமையாக காட்சியளிப்பார், இமயமலைக்கு செல்வார், ஒரு மாத காலம் நல்ல ஆன்மீக சொற்பொழிவுகளை ஆற்றுவார், ஆன்மீக விஷயங்களை பேசுவார். ஆனால் இமயமலை முடித்துவிட்டு இங்கே வந்தவுடன் அவர் நடிப்பது என்ன? கட்டி பிடிப்பது, முத்தம் கொடுப்பது, பெண்களுடைய இடுப்பை கிள்ளுவது, இது போன்ற காட்சிகளில் அவர் நடக்கிறார். ஆகவே முரண்பாடு, செயலுக்கும் அவர் வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் முரண்பாடு. இன்னொரு ஒரு பிரபலமான கவிஞர், அவரும் ஆபாசமான பல்வேறு விஷயங்களை எழுதுவார். அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க ஏன் நீங்கள் என்னுடைய கவிதைகளை ரசிக்கத்தான் இருந்தால் கம்பரங்கத்துக்கு வாருங்கள் என்று அவர் சொல்வார். அதே போல் அரசியல்வாதி கேளுங்க, ஏன்பா நீங்கள் எல்லாருக்கும் வந்து காசு கொடுக்குறேன்? ஏங்க நான் வெற்றி பெறணும்னா அதுக்கு நான் காசு கொடுத்தாதான் அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். ஆகவே இவர்கள் இரட்டை நிலை என்று சொல்லக்கூடிய மானக்கேடான இரட்டை நிலை வாழ்க்கை வாழ்பவர்கள். இவர்களை குறித்து தான் நபிகள் நாயகம் அவர்கள் எச்சரித்தார்கள், இவர்கள் நயவஞ்சகர்கள். அவன் தொழுவான், நோன்பு பிடிப்பான், ஆன்மீக பயணம் செய்வான், ஆனால் பேசினால் பொய்யே பேசுவான், வாக்குறுதியை மீறுவான், நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதத்தை விழுங்குவான். இவன்தான் நயவஞ்சகன். ஆகவே வேறுபாடுகள், ஒன்றுக்கொன்று முரணான செயல்பாடுகளை குறித்து தான் இங்கே சொல்கிறது. நான்காவதாக இந்த NLP புரோகிராமில் மிக முக்கியமாக சொல்லப்படுவது, தனிமையிலே தவறு செய்யாமல் இருப்பவர்கள் வெற்றியாளர்கள். தனிமையிலே தவறு செய்யாமல் இருப்பவர்கள் வெற்றியாளர்கள்.
இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்புகளில் மிக முக்கியமானது, அவர்கள் தனிமையில் எப்படி இருப்பார்கள் என்றால், அவர்கள் தனிமையில் இறைவனை அஞ்சுவார்கள், இறைவனை அஞ்சுவார்கள். மேலும் யுக முடிவு நேரம் பற்றியும் அஞ்சுவார்கள். மறுமை குறித்தும் அவர்கள் மறுமையில் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்று அவர்கள் அஞ்சுவார்கள். அத்தியாயம் 21 வசனம் 49 இதனை தெளிவாக சொல்கிறது. இன்னும் அவர்கள் தனிமையிலே எப்படி இருப்பார்கள்? இறைவனை அஞ்சி பரிசுத்தமாக நடப்பவர் தமக்கு தாமே பரிசுத்தமாக்கிக் கொள்கிறார்கள் என்று இறைவன் கூறுகிறார். அவர்கள் தனக்குத்தானே செல்ஃப் கிளென்சிங் என்று சொல்கிறோமே, தனக்குத்தானே அவர்கள் பரிசுத்தமாக்கிக் கொள்கிறார்கள். மேலும் அவர்கள் படைத்த இறைவனிடமே திரும்புதல் உள்ளது என்பதிலே நம்பிக்கையுடன் இருப்பார்கள். படைத்த இறைவனிடமே என்னுடைய திரும்புதல் இருக்கிறது என்று அவர்கள் நம்புவார்கள். திருக்குரான் அத்தியாயம் 35 வசனம் 18. அப்பேற்பட்டவருடைய கூலி என்ன தெரியுமா? இறைவன் சொல்கிறான், அவர்களுக்கு மரியாதைக்குரிய கூலி உண்டு என்று நற்செய்தி கூறுவீராக நபியே. மரியாதை, ரெஸ்பெக்ட்ஃபுல் என்று சொல்கிறோமே, அவ்வளோ ஹானர் பண்ணுவான் இறைவன். இப்பேற்பட்ட இறைவனை தனிமையில தான் மனுஷன் அதிகமாக தவறு செய்வான் இல்லையா? தனிமையில் தவறு செய்வான், இளமையிலே தவறு செய்வான். ஆகவே இந்த பண்புகள் எல்லாம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் வெற்றியாளர்கள். இந்த பண்புகளை சொல்வதற்குத்தான் இன்றைக்கு ஆட்கள் இல்லை. ஒருவரிடம் நான் கடந்த வாரத்திலே பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார், இன்றைய காலகட்டத்திலே முஸ்லிம்களிடத்திலே ஆட்சி கொடுத்தால் உலகமே தோற்றுப்போன ஒரு சமுதாயமாக மாறிவிடும் என்று சொன்னார். என்னங்க எப்படி சொல்கிறீங்க? ஆமாங்க, இப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷத்தை நீங்கள் வைத்துக்கொண்டு நீங்களும் ஃபாலோ பண்ணுறதில்ல, அடுத்தவர்களுக்கும் கொடுப்பதில்லை, சொல்வதில்லை, இது அநியாயம் இல்லையா என்று கேட்டார். அநியாயம் இல்லையா? உலக விஷயத்திலையும் ஒன்றும் சாதனை படைக்கிறதில்லை, எந்த ஒரு பொருளையும் கண்டுபிடிப்பதில்லை, எந்த ஒரு நல்ல காரியங்களையும் செய்வதில்லை, எந்த ஒரு முக்கியமான விஷயங்களுக்கும் உங்களை அழைத்து யாரும் எந்த சஜஷனையும் கேட்கறதில்லை. ஏன்னா உங்களுடைய உழைப்பு ஒன்றும் இல்லையே. மேட் இன் சவுதி அரேபியான்னு சொல்லிட்டு ஒரு பொருள் கூட இல்லையே. அட்லீஸ்ட் உங்ககிட்ட இருக்கிற இந்த நல்ல கருத்துக்களையாவது மக்களிடத்தில் சொல்லலாமே, அதை கூட நீங்கள் செய்ய மறுக்கின்றீர்களே என்று அவர் கேட்டார். என்னால் ஒன்றுமே பதில் சொல்ல, அதுதான் உண்மை இல்லையா? அதுதான் உண்மை. ஆகவே நாம் சோம்பேறிகளாக மாறிவிட்டோம். நபிகளார் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், இறைவா என்னை சோம்பலில் இருந்து வெளியாக்கு, கடனிலே இருந்து என்னை வெளியாக்கு என்று சொல்லி கேட்டார்கள். ஆனால் எத்தனை பேர் இன்றைக்கு அந்த சோம்பலிலே இருந்து வெளியே வருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. மஸ்ஜிதுங்க நிறைய இருக்குது, மஸ்ஜிதுங்க நிறைய இருக்குது, ஆனால் சஃப்புங்க இருக்கா அப்படிங்கிறது தான் தெரியல. அங்கே தொழக்கூட வரக்கூடியவருடைய எண்ணிக்கை இருக்கிறதா என்றால் அது எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ஆகவே நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை நாம் தான் மீளாய்வு செய்ய வேண்டும். அடுத்தவர்களை குறை சொல்வதிலேயே நாம் காலங்களை தாழ்த்தாமல், இது வெற்றிக்கான பண்புகளில் மிக மிக மனித குலத்துக்கு மிக மிக தேவைப்படக்கூடியவை. ஆகவே வெற்றியாளர்கள் யார் என்பதை இந்த மூன்று விஷயங்களை நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்துள்ளேன். ஆகவே நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை இது NLP programming என்ற அந்த நியூரோ லிங்குஸ்டிக் ப்ரோக்ராமில் சொல்லித்தராங்க. இது எல்லாம் ஆல்ரெடி நமக்கு இதில் தெளிவாக இருக்கிறது. இந்த புத்தகத்திலே மிக தெளிவாக அக்கு வேறு ஆணி வேறாக இருக்கிறது. ஆகவே இந்த மனோவியல் வாழ்க்கை முறையை நாம் மறந்ததன் காரணமாக இன்றைக்கு பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாயிருக்கிறோம். ஆகவே வெற்றி என்றால் என்ன என்பதை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் எல்லோருமே சேர்ந்து சொல்லுங்கள். வெற்றிக்கான அடையாளங்கள் என்ன என்பதை இன்றைக்கு எடுத்த அந்த கிளாஸில் நான் சொல்கிறேன். அந்த கிளாஸில் சொன்ன அந்த மூணு விஷயங்களை நான் சொல்கிறேன், நீங்கள் அதை திருப்பி சொல்லுங்கள். வெற்றி என்றால் என்ன சொல்லுங்கள். வெற்றி என்றால் என்ன? வெட்கத்தலங்களை பாதுகாத்து கொள்பவர் வெற்றியாளர். வெற்றியாளர் என்றால் யார்? மானக்கேடான காரியங்களிலிருந்து விலகி இருப்பவர் வெற்றியாளர். வெற்றிக்கான அடையாளம் என்ன? தனிமையில் தவறு செய்யாமல் இருப்பவர் வெற்றியாளர். ஆகவே உங்களையும் என்னையும் இப்பேற்பட்ட ஒரு நல்ல இடத்தில் இறைவன் அமர்த்தியதற்காகவும் இந்த பண்புகளை உங்களுக்கும் எனக்கும் சொல்லக்கூடியவனாக இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.